செய்தார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சீனிவாசன் வழங்க கேட்போம். வணக்கம் சீனிவாசன், விவரங்கள் என்ன?
வணக்கம் சார். நேற்று வந்த அவரை இன்று காலை விஐபி பிரேக் தரிசனம் மூலம் கோவிலுக்கு சென்று ஏழுமலையானை வழிபட்டார். சாமி கும்பிட்ட பின் அவருக்கு தேவஸ்தான நிர்வாகம் சார்பில் தீர்த்த பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து வேத பண்டிதர்கள் வேத ஆசீர்வாதம் வழங்கினார்கள். அமித்ஷா வருகையை முன்னிட்டு திருப்பதி மலையில் பாதுகாப்பு பலப்படுத்தி இருந்தது. அமித்ஷா கோவிலிலிருந்து புறப்பட்டு செல்லும் வரை அந்த பகுதியில் பக்தர்கள் உட்பட யாரையும் போலீசார் அனுமதிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி சார்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி சீனிவாசன்.